சுதந்திர இந்தியாவில் நாடாளுமன்ற வரலாற்றில் இதுவே முதல் தடவை இந்தியா கூட்டணி செய்த தரமான சம்பவம். ராகுல் காந்தி கொடுத்த அடுத்த ஆஃபர். உச்சக்கட்ட குழப்பத்தில் நரேந்திரா, அமித்ஷா, ராஜேந்திர சிங். பாஜகவிற்கு இனி ஜென்மத்திற்கும் ஆதரவு கிடையாது அறிவித்தது தோழமை கட்சி. இந்த தகவல் குறித்து இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். நாம் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்க போகிறது அப்படின்றது இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க யார் வந்துட்டு ஆளுங்கட்சியாகவோ இல்லை எதிர்கட்சியாக இருந்தாலும், அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மாநில கட்சிகள் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட அரசாங்கமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே நாடாளுமன்றத்துல சபாநாயகர் பதவி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தலே நடந்ததில்லை இந்தியாவில். அதுவும் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகர் பதவி அப்படின்றது ஆளும் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து ஆளும் கட்சியினுடைய தலைவரும் எதிர்கட்சியினுடைய தலைவரும் இருவரும் அவருடைய கையை சபாநாயகராக தேர்ந்தெடுத்தவரை கையை பிடிச்சிட்டு போய் அந்த இருக்கையில் அமர வைக்கிறது தான் மரபாவும் இருந்தது. ஆனா இந்த சூழல்ல இந்த 18வது நாடாளுமன்றத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் வந்து நடக்க இருக்குது. 26ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக சார்பில் ஏற்கனவே சபாநாயகராக இருந்த திரு ஓம் பிர்லா அவர்களை வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நிறுத்துறாங்க. அதுவே பாத்தீங்கன்னாக்கா இது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அவரை நிறுத்துதா அல்லது பாரதிய ஜனதா கட்சி தான் நிறுத்துதா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வினே எடுத்துக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இந்த சபாநாயகர் பதவிக்கு வந்துட்டு திரு சந்திரபாபு அவர்களும் அதுக்கடுத்து நிதிஷ்குமார் அவர்களும் ஏகப்பட்ட போட்டிகள் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நிதிஷ்குமார் அவர்கள்ட்ட மிகப்பெரிய அளவுல பேரங்கள் பேசப்பட்டது அப்படின்லாம் செய்திகள் வந்தது. அது அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமார் கட்சியில இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் நிதிஷ்குமார் அவர்கள்ட்ட தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. எப்படியா சபாநாயகர் பதவி நம்ம கட்சிக்கு தான் கிடைக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிதிஷ்குமாரோடைய கட்சிக்காரங்க அவர் எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் நிதிஷ்குமாரும் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஆரம்பத்தில் காட்டிய தீவிரத்தை இதுல காட்டல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு அவர்களும், ஆனால் இந்த சந்திரபாபு அவர்களும் இந்த சபாநாயகர் பதவி தங்களோட கட்சிக்கு வேணும்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்களும் தனக்கு சபாநாயகர் பதவியோட மாநில நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நிதிஷ் அவர்களுடைய நிலைமையை வந்துட்டு இப்போ ஓரளவு வெளிப்படையாக தெரிஞ்சாலும் அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, குமாரசாமி அவர்களுடைய ஏக்நாத் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, குமாரசாமி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள்லாம் இன்னும் வந்துட்டு அமைதி காத்துட்டு இருக்கிறதுடைய காரணம் என்ன அப்படின்றத, ஏன்னா அவர்கள் இன்னும் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் ஓப்பனாக வந்துட்டு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அறிக்கையோ எந்த ஒரு விஷயமோ வந்துட்டு ஓம் பிர்லாவுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சைலண்டாகவே இவர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு தில்லாலங்கடி வேலையும் செஞ்சாங்க. அது என்னன்னாக்கா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய என்டிஆருடைய மகள் புரந்தேஸ்வரியை தான் பாரதிய ஜனதா கட்சி சபாநாயகர் ஆக்க போகுது அப்படின்ற மாதிரியான தகவலை எல்லாம் கசிய விட்டாங்க. இது மூலமா பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய சொந்தத்துக்காக வந்துட்டு சந்திரபாபு அவர்கள் சபாநாயகர் பதவி வந்துட்டு கைவிட்டுட்டார் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கட்டமைப்பு பண்ணி அவருடைய பேரை கெடுக்கிறதுக்கான வேலையும் பண்ணியிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப புரந்தேஸ்வரி அவர்களுக்கு பதவி கொடுக்காம திரு ஓம் பிர்லா அவர்களை சபாநாயகராக பாரதிய ஜனதா கட்சி களத்துல இறக்கி இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் இந்திய கூட்டணியும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஸ்மார்ட்டான ஒரு மூவ் வந்துட்டு பண்ணாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தில் ஒரு 20 சீட்டுகள் தான் முன்ன பின்ன இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் அந்த 20 சீட்டும் பார்த்தீங்கன்னா சுயேட்சைகள் மற்றும் மற்ற இந்த எந்த ஒரு கூட்டணியும் சேராத நபர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா YSR அவர்கள், அப்புறம் ஏக்நாத் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தாலும் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டே இருக்க இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க. இந்த சூழல்ல தான் இவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இனிமேல வந்துட்டு வாய்ப்பை விட்டு கொடுக்க கூடாது, நாமளும் பலமா நம்மளுடைய கூட்டணி பலமா இருக்கு அப்படின்றதுனால இந்தியா கூட்டணி கேரளாவை சேர்ந்து தொடர்ந்து 8 முறை வந்துட்டு எம்பியாக இருந்து அரசியலை மிக நுட்பமாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடிய திரு கொடிக்கண்ணில் சுரேஷ் அவர்களை இந்தியா கூட்டணி தங்களுடைய கட்சியுடைய சபாநாயகர் வேட்பாளராக அறிவித்து வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வச்சிருக்கிறாங்க. இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். சமீபத்தில் வந்து இந்த எம்பிகள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்படுவது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் தான் அந்த பதவியில வந்துட்டு தற்காலிக சபாநாயகராக இருந்து அனைத்து எம்பிக்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியவராக இருக்கக்கூடியவர். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆதிக்க வெறியினால வேறொரு நபரை வந்துட்டு தங்கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்றத காட்டிக்கிறதுக்காகவே இன்னொரு நபரை கொண்டு வந்து சபாநாயகரால நிறுத்தி வச்சு ஒரு அருவருக்கத்தக்க செயல்லாம் பண்ணாங்க. அதாவது வந்துட்டு இந்திய நாடாளுமன்ற ஜனநாயக முறைக்கு எதிரான விஷயங்களை வந்து பண்ணாங்க. இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் மிக நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர், மக்களுக்காக வந்து களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு நபர், எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலா முடிவெடுக்கக்கூடியவர், பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிற்கக்கூடியவர் அப்படின்றதெல்லாம் கணக்கில் போட்டுதான் இந்திய கூட்டணி இவரை வந்துட்டு தங்கள் அணியின் சார்பாக சபாநாயகர் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பாஜக சார்பில் திரு ஓம் பிர்லா அவர்களும் இந்தியா கூட்டணி சார்பில் திரு கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களும் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நாளைக்கு தெரிஞ்சிடும் இந்த சபாநாயகர் பதவி வந்துட்டு யாருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல அரசு விமர்சனம் சொல்றாங்க, ஓம் பிர்லா அவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகளுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா 20 சீட்டு வந்துட்டு இந்தியா கூட்டணி வந்துட்டு பின்னுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் எந்த நேரத்தில் எது வேணாலும் மாறலாம் அப்படின்ற அடிப்படையில, ஏனென்றால் சற்று அதிருப்தியில இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருவேளை ஓம் பிர்லா அவர்களுக்கு வாக்களிக்க மறுத்தார்கள் அப்படின்னாக்கா நிலைமை தலைகீழாக மாறும். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சபாநாயகர் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்குது. பாரதிய ஜனதா கட்சி எந்த முடிவு எடுத்தாலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான சட்ட முடிவுகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து கூட்டணியில் இல்லைனாலும் அவர்கள் தொடர்ந்து ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தது நவீன் பட்நாயக் அவர்களுடைய பிஜு ஜனதா தளம் கட்சி. கிட்டத்தட்ட 9 எம்பிகள் வந்துட்டு பிஜு ஜனதா தளம் கட்சிக்கு வந்துட்டு இருக்குது. இந்த சூழல தான் நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, பிஜு ஜனதா தளம் கட்சியானது இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்காது, எந்த ஜென்மத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இதே நவீன் பட்நாயக் போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு ஜெகன்மோகன் அவர்களும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பல மசோதாக்களும் தொடர்ந்து கண்ணை மூடிட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தலில் அவருடைய முடிவு என்ன அப்படின்றது இங்கே கேள்விக்குறியாதான் இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 290 இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம சில சுயேட்சைகளும் ஜெகன்மோகன் போன்ற தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதுனால ஓம் பிர்லா அவர்கள் வந்துட்டு வெற்றி பெறுவதற்கான நம்பரை வந்துட்டு அவர்கள் எட்டி விடுவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதற்கிடையில தான் ராகுல் காந்தி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஆஃபரை வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது சபாநாயகர் பதவி வந்துட்டு நீங்களே வச்சுக்கோங்க, கடந்த காலங்களுக்கு முன்னாடி இருந்தது போல துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு வந்து கொடுங்க, அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சபாநாயகர் பதவிக்கு வந்து தேர்தல் இல்லாம ஒரு மனதாக ஓம் பிர்லா அவர்களை வந்துட்டு ஆதரிக்க நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த இந்த ஆஃபரை நரேந்திராவும் அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் வந்துட்டு அதை ஏத்துக்கவே இல்லை. இங்க நம்பர் படி பாத்தீங்கன்னாக்கா திரு ஓம் பிர்லா அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு வந்துட்டு சபாநாயகர் தேர்தலில் அவருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் ஒரு டஃப் ஃபைட்டை வந்துட்டு கண்டிப்பா இந்த சூழல்ல வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியா கூட்டணி தங்களுடைய வேட்பாளராக திரு கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணியுடைய இந்த முடிவுக்கு பின்னாடி வேற ஏதேனும் அரசியல் சதிராட்டம் இருக்கா அப்படின்றத கேள்வி எழும்புது. ஏன்னா ஒருவேளை நிதிஷ் அவர்களோ சந்திரபாபு அவர்களோ இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில சுயேட்சைகளோ தங்களுடைய மனம் மாறி ஒருவேளை வந்துட்டு கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் வாக்களித்தாக்கா இங்கே ஆட்டம் வேற மாதிரி மாறி போகும். இதற்கிடையில ஏன் இந்தியா கூட்டணி இந்த துணை சபாநாயகர் பதவி வந்துட்டு எதிர்கட்சி கொடுங்க கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சமூக வலைதளம் கேள்வி எழுப்புறாங்க. ஏன் துணை சபாநாயகர் பதவி வந்துட்டு காங்கிரஸ் கட்சி இவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி கேட்குது அப்படின்னாக்கா, அரசியலமைப்பு சட்டத்தின்படியே துணை சபாநாயகர் பதவின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான பதவி. சபாநாயகர் இல்லாத காலகட்டங்கள்ல முழு அதிகாரமுமே துணை சபாநாயகர் கிட்ட தான் இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கடந்த ஆட்சி காலங்கள்ல துணை சபாநாயகர் பதவியை பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சிகளுக்கு கொடுக்காமலே வச்சிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுதும் அந்த மாதிரி ஒரு வேலையை பண்றதுக்காக தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திராவும் முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுலயும் சபாநாயகருக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் அதிகாரங்களும் துணை சபாநாயகருக்கும் இருக்குது. கடந்த காலங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகர் ஆளுங்கட்சியா இருந்தாக்கா துணை சபாநாயகர் எதிர்கட்சியை சேர்ந்தவராக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசு தங்களுடைய கடந்த கால ஆட்சிகளையும் சரி இப்பொழுதும் சரி இந்த துணை சபாநாயகர் பதவியும் நிச்சயமா வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு சென்றுவிடக் கூடாது, ஏன்னா தங்களுடைய அதிகாரத்திற்கு அராஜக போக்குது, இதுல ஏதாவது குறுக்கீடுகள் வந்துடும் சொல்லிட்டு தங்களுடைய ஒட்டுமொத்த சர்வாதிகாரத்துக்கு மிகப்பெரிய சிக்கலாகிவிடும் அப்படின்றதுனாலேயே ஒரு அராஜக போக்கோட இந்த துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்காம தங்களுடைய கட்சிக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. நரேந்திர அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நாள் முதற்கொண்டே பாத்தீங்கன்னாக்க எல்லாமே அவருக்கு எதிர்மறையாக தான் நடந்துட்டு இருக்குது அனைத்து காரியங்களுமே. அதான் வந்துட்டு தங்களுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் வந்துட்டு திறக்கப்பட்டு 6 மாதங்கள் கூட ஆகல, அதுக்குள்ள அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அந்த வளாகத்துக்குள்ள மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் ஒழுகுதாமா. அதுலயும் கருவறையில இருக்கக்கூடிய கட்டுமான அமைப்புகள் எதுவுமே இன்னும் முழுமை பெறாம இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டுமான அமைப்பே ரொம்ப தவறாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தலைமை பூசாரியே வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்களாம். இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட விசுவாசிகள் மத்தியிலையும் பல இந்துக்கள் மத்தியிலையும் பாத்தீங்கன்னா நரேந்திர அவருக்கு நேரமே சரியில்லைங்க, எல்லாமே அபசகனமா நடந்துட்டு இருக்குது. இந்த ஆட்சி நீடிக்கவே நீடிக்காது, பல்வேறு இன்னல்கள் வந்துட்டு இன்னும் வந்து சேர போகுது. ஏன்னா நரேந்திர அவர்கள் பதவியேற்ற நாள்ல பாத்தீங்கன்னாக்கா பயங்கரவாத தாக்குதல் நடக்குது, வெப்ப அலைகள் அதிகரிக்குது, நீட் தேர்வு முறைகேடுகள் நடக்குது, பங்கு சந்தை முறைகேடுகள் நடக்குது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இப்போ நடக்கின்ற இது போன்ற சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து நடந்ததுனாக்கா கடந்த 10 ஆண்டுகளா பாரதிய ஜனதா கட்சி தன்னை சுத்தி கட்டமைச்ச அத்தனை கட்டமைப்புகளும் தவிடுபொடியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துத்துவ அரசியல் வேலை செய்யக்கூடிய வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மைனாரிட்டி பிரதமராக தான் இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு பெரும்பான்மையான உறுப்பினர்களுடைய ஆதரவு இல்லை, அவருடைய ஆட்சிக்கு பெரும்பான்மை ஆதரவு கிடைக்கல. அடுத்த 6 மாதங்கள் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் புகார்கள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். மக்களும் கேள்வி கேட்பாங்க. பொதுவெளியில நரேந்திராவுடைய ஆட்சியினுடைய லட்சணங்கள் எல்லாமே சந்தி சிரிச்சு போக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே சமயத்துல இந்திய கூட்டணி கட்சிகளும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வலுவான எதிர்கட்சியா இருக்குது. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி மற்றும் அகிலேஷ் போன்ற இளம் தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மக்கள் மத்தியில, குறிப்பா வட மாநில மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு அவர்களுக்கு கிடைத்திருக்குது. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை சந்தித்தாலும் பாஜக கட்சிக்குள்ள மிகப்பெரிய உட்கட்சி பூசலை வெடிக்கும். அதை தொடர்ந்து நரேந்திராவுடைய ஆட்சிக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆபத்தான சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். அதை தொடர்ந்து நரேந்திராவுடைய ஆட்சிக்கும் ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. எது எப்படினாலும் சரி, அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகிறது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில்